கர்த்தர் தருகிற வார்த்தை. ஆமென். நீங்க உங்க குடும்பத்துல, உங்க சொந்த பந்தத்துல, இனத்துல, ஜனத்துல நீங்க ரொம்ப சின்ன ஆளா இருக்கலாம். ஆமென். சிறிய ஆளா இருக்கலாம். ஆனா கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார், உங்களிடத்தில் தான் இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கிறார். கையை தட்டி, நீங்க தான் அந்த பெத்லகேம். ஆமேன், ஆமேன். ஆயிரத்துல சிறியதா இருந்தது. ஆமேன். ஆனா இயேசு எப்ப பிறந்தாதோ அப்போ பெத்லகேம் தான் இருக்கிறதுல பெருசு. கையை தட்டி. மீகா 5:2, எப்பிராத்தா என்னப்பட்ட பெத்லகேமே, நீ யூதேயாவில் உள்ள ஆயிரங்களுக்குள்ளே சிறியதாயிருந்தும். கையை தட்டி. முக்கியமான வார்த்தை. பெத்லகேம் எப்படிப்பட்ட இடமா? ஆயிரங்கள்ல சின்னதான். அப்ப ஆயிரத்தில் ஒண்ணு. எத்தனை புரியுது? ஆமீன். ஆயிரத்தில், ஆமா, ஒண்ணு. ஆயிரத்துல ஒண்ணுன்னு வச்சுக்கோங்களேன். ஆயிரத்திலே சின்னது. ஓகே. சிறிதாயிருந்தும் இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் உன்னிடத்தில் இருந்து புறப்பட்டு என்னிடத்தில் வருவார். அவருடைய புறப்படுதல் அனாதி நாட்களாகிய பூர்வத்தினுடையது. ஆமேன், ஆமேன். ஆமா, இப்ப பாருங்க, பெத்லகேமே நீ யூதாவில் உள்ள ஆயிரங்களுக்குள்ள சிறியதா இருக்கலாம். ஆனா ஆமேன், ஆமா, இந்த உலக இரட்சகர் இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் உன்னிடத்திலிருந்து தான் புறப்பட்டு வருவார். கையை தட்டி. கர்த்தர் தருகிற வார்த்தை. ஆமேன். நீங்க உங்க குடும்பத்துல, உங்க சொந்த பந்தத்துல, இனத்துல, ஜனத்துல நீங்க ரொம்ப சின்ன ஆளா இருக்கலாம். ஆமேன். சிறிய ஆளா இருக்கலாம். ஆனா கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார், உங்களிடத்தில் தான் இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கிறார். கையை தட்டி, நீங்க தான் அந்த பெத்லகேம். ஆமேன். கையை தட்டி பெற்றுக்கொள்ளுங்க. ஆவியில நிரம்பி நீங்க தான் அந்த பெத்லகேம். ஆமேன், ஆமேன். உங்களுக்குள்ளே தான் இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கிறார். உங்களுக்குள்ளே தான் இயேசு கிறிஸ்து வாசமா இருக்கிறார். ஆமேன். ஆயிரத்துல சிறியதாயிருந்தது. ஆமேன். ஆனா இயேசு எப்ப பிறந்தாதோ அப்போ பெத்லகேம் தான் இருக்கிறதுல பெருசு. கையை தட்டி. ஆமேன், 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 ஆமேன். அப்படியே நான் உங்களை பிளஸ் பண்றேன் இயேசுவின் நாமத்தினால். கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். நீங்க எவ்வளவு சின்ன ஆளா இருக்கலாம், ஏசப்பா உங்களுக்குள்ள இருக்கிற வரைக்கும் நீங்க பெரிய ஆளா இருப்பீங்க. அவர் உங்களை வெளியரங்கமாக்குவார். கையை தட்டி. பெத்லகேம் இயேசு பிறந்த பொழுது ஒரு கூட்டத்துக்கு மட்டும்தான் அது பெரிய நகரமா தெரிஞ்சது. எத்தனை பேர் புரியுது? ஆமா, மற்றவங்களுக்கு அது சின்ன நகரமா தான் இருந்துச்சு. இயேசு பிறந்த பிறகும் இயேசு மரித்த பிறகும் பெத்லகேம் சின்னதான் தெரிந்தது. ஆனா இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிறகு சுவிசேஷம் பரவ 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 பெத்லகேம் மகா பெரியதாய் மாறியது, இன்னும் மாறிக்கொண்டே இருக்கிறது. கையை தட்டி, கையை தட்டி, கையை தட்டி. உங்களுடைய வளர்ச்சி, உங்களுடைய பெருக்கம், ஆமா, ஈஸியா முடிஞ்சு போறது கிடையாது. அது நடந்துகிட்டே இருக்கும், அது தொடர்ந்துகிட்டே இருக்கும். கையை தட்டி பெற்றுக்கொள்ளுங்க. ஆமேன், ஆமேன். ஓ ரிக்காலரபா ஷேக்கேலேரபோ ரீமலரபா ஷேபெலே பெரே பெதே மெனகரபோ. Thank you daddy. ஆமேன், ஆமேன், ஆமேன். இன்னும் பெத்லகேம் ஃபேமஸ் ஆயிட்டு தான் இருக்கு. எத்தனை பேர் புரியுது? இன்னைக்கு பாட்டெல்லாம் போடுவாங்க, பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே. பெத்லகேம் இல்லாம இருக்கவே இருக்காது. இன்னைக்கு ஏகப்பட்ட டிராமா போட்டிருப்பாங்க, பெத்லகேம், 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 பெத்லகேம். ஆமா, எத்தனை பேர் புரியுது? ஆமேன். ஏசப்பா சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்ட நீங்க தான் பெத்லகேம். ஆமென். நீங்க இன்னைக்கு சிறிய ஆளா இருக்கலாம், அதான் சொன்னேன், உங்க வாழ்க்கை மிகப்பெரிய உயரத்துக்கு போகும். தேவன் உங்களை அப்படி உயர்த்துவார். நான் அப்படியே பிளஸ் பண்றேன். அப்பாவுடைய நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். ஓ thank you daddy. ஹalleluya. அப்படியே மனதார ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் பெரிய காரியங்களை உங்க வாழ்க்கையில செய்வாராக. ஆமேன், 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 ஆமேன்.